கோவையில் தார் சாலை அமைக்கும் பணி மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் ஆய்வு. kovai மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 83க்குட்பட்ட வஉசி பூங்கா எதிரில் உணவக கூடம், நடைபாதை, நிழற்கூடம் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். kovai மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 52 மற்றும் 53க்குட்பட்ட பீளமேடு, ஃபன்மால் சாலை, சுப்பக்கோனார் வீதி, GV residency ஆகிய இடங்களில் 24 மணி நேர குடிநீர் திட்டப் பணிகள் நிறைவு பெற்ற பகுதிகளில் தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் 2.5 கிலோமீட்டர் தொலைவிற்கு 103.60 லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். kovai மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 52க்குட்பட்ட விகாஷ் லே அவுட் பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு மழைநீர் வடிகால் தூர்வாரும் பணிகளை மேற்கொள்ள மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சம்பந்தப்பட்ட அலுவலருக்கு உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 53க்குட்பட்ட பீளமேடு சுப்பக்கோனார் வீதியில் உள்ள ஆழ்குழாய் கிணற்று நீரில் கசிவு ஏற்பட்டுள்ளதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு குழாயில் ஏற்பட்டுள்ள கசிவை உடனடியாக சரி செய்ய சம்பந்தப்பட்ட அலுவலருக்கு உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 53க்குட்பட்ட தந்தை பெரியார் நகரில் நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 600 மீட்டர் தொலைவிற்கு 18.73 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். kovai மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 53க்குட்பட்ட தந்தை பெரியார் நகரில் நகர்ப்புற சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் 600 மீட்டர் தொலைவிற்கு 18.73 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். kovai மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 51க்குட்பட்ட சௌரிபாளையம் கல்லறை தோட்டம் பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற சாலைகள் உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் 450 மீட்டர் தொலைவிற்கு 19.30 லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக தார் சாலை பணிகள் நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். kovai மாநகராட்சி கிழக்கு மண்டலம் வார்டு எண் 55க்குட்பட்ட நீலிகோணாம்பாளையம் JJ நகரில் நடைபெற்று வரும் தார் சாலை பணிகளை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். முதலமைச்சர் செம்மொழி பூங்காவை அடிக்கல் நாட்டியதைத் தொடர்ந்து செம்மொழி பூங்காவில் அமையவுள்ள பன்னாட்டு மைய கட்டிடத்திற்கான அளவீடுகள் குறிக்கும் பணி நடைபெற்று வருவதை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் நேரில் சென்று பார்வையிட்டு விரைவில் பணிகளை தொடங்குமாறு சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். kovai மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் மாநகராட்சி ஒப்பந்ததாரர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்களுடன் மாநகராட்சி பகுதிகளில் அமைக்கப்படும் சாலை பணிகள் குறித்து மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. உடன் துணை ஆணையாளர் மருத்துவர் செல்வ சுரபி, மாமன்ற உறுப்பினர்கள் சுமா மோகன், அம்சவேணி, தர்மராஜ், சிவா, கிழக்கு மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், உதவி ஆணையர்கள் செந்தில்குமரன், கவிதா, செயற்பொறியாளர் கருப்பசாமி, இளங்கோவன், உதவி செயற்பொறியாளர்கள் பிரபாகரன், ஹேமலதா, மண்டல சுகாதார அலுவலர் குணசேகரன், உதவி பொறியாளர்கள் விமல்ராஜ், கல்யாணசுந்தரம், ஜெகதீஸ்வரி, ஜெயின் ராஜ், கணேசன், கமலக்கண்ணன், சுகாதார ஆய்வாளர் ஸ்ரீ ரங்கராஜ் மற்றும் மாநகராட்சி அலுவலர்கள் உடனிருந்தனர்.